Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான செம பரபரப்பான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. ராமச்சந்திரனை வந்து மாசாக வந்து மாறனும் அறிவழகன் ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாற்றி மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்தோன்னா கண்மணி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் விஜி வந்து கண்மணி இவளுக்கு வந்து ஐடியாவும் கொடுத்துட்டு போனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, நீ அதுக்காக வந்து ராமச்சந்திரன் மாமா கிட்டெல்லாம் வந்து திட்டம் போட்டுறாத, அவர் ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போனோன்னே இவளே வந்து நமக்கு அவளுக்கே தெரியாமல் நமக்கு ஐடியா கொடுத்துட்டு போகிறா. ரொம்ப நல்ல விஷயம், மாமா மட்டும் இல்லைன்னா நிச்சயமாக இந்த கல்யாணம் வந்து நடக்காதுல்ல, அதுக்கு முதல்ல ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து டிரைவரை வர சொல்கிறாங்க அவங்க ஆளுங்க, கண்மணியோட ஆளை. இந்த மாதிரி வந்து ராமச்சந்திர மாமாவை வந்து எப்படியாவது இங்கே மண்டபத்துலேருந்து நீங்கள் அழைச்சிட்டு போயிடுங்க. மேடம் என்ன விளையாடுறீங்களா? அவர் நான் கூப்பிட்டா வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு வருவாரா, இல்லை அவரே வந்து பயங்கரமாக சண்டையெல்லாம் போடுவார் மாறன் மாதிரின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னமோ வாஸ்தவம் தான், உண்மை தான். ஏற்கனவே அரவிந்த் அண்ணன் வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்ததை நானும் என் கண்ணால் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப குடோனில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அங்கே பாதுகாப்புக்காக வந்து அங்கே ஆள் போட்டிருப்பாங்கல்ல, அவர் மூலமாக வந்து ஃபோன் பண்ண சொல்லு. அப்படி நிச்சயமாக வந்து அங்கே வேலை செய்கிறவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பிரச்சனை நீங்கள் கொஞ்சம் ஒரு அர்ஜென்ட்டாக வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னால் நிச்சயமாக வந்து மாமா கிளம்பி போவாங்க. அந்த சமயத்தில் நீ ஆளுங்களை வச்சு அவரை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அங்கேயே தங்குற மாதிரி வந்து பிடிச்சி வச்சுக்க. அவர் மட்டும் இங்கே கல்யாணத்துக்கு மண்டபத்துக்கு இல்லைன்னு வச்சுக்கோயேன், நான் எப்படியாவது அவர் இல்லாமல் வந்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்யாணத்தை நிறுத்த பார்த்துருவேன், கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கண்மணி அவங்க டிரைவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரி நான் மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரனுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும். சொன்னோன்னே சரின்னு யார்கிட்டையும் சொல்லாமல் வந்து வள்ளிக்கிட்ட மட்டும் வந்து இங்கே பாரு நான் முக்கியமான விஷயமா வந்து வெளில போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி குடோனுக்கு அப்படிங்கிற தகவலை மட்டும் சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னே இந்த பக்கம் வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா யாரையுமே காணுமே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்த ஃபோனுக்கு வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஃபோன் போகலை. அப்போ தான் வந்து ஆளுங்க எல்லோரும் வந்து கரெக்டாக வந்து ராமச்சந்திரனை பிடிச்சி சேரில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. இவரால் வந்து எதுவுமே பண்ண முடியாமல் இப்படி மாட்டிக்கிட்டோமே, நம்ம பையன் கல்யாணம் வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சே, நான் எப்படியாவது நடக்கணுமே, நம்ம இல்லைன்ட்டு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா என்ன பண்ணுறது, ஒரே குழப்பத்தோடு வந்து அப்படியே உட்காந்து சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் நவுந்து முடியாத சேரை விட்டு நவுந்து எந்திரிச்சு ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் வந்து கரெக்டாக பிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்ட் அறிவழகன் வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா இது, எங்கே போனாலும் இந்த மாறன் வந்து காதுக்குள்ளேயே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான், எப்படி இவனை சமாளிக்கிறேன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப வள்ளி வராங்க. ஏ இங்கே பாருடா அண்ணன் போய் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு காணும் அப்படின்னு. அப்பா இங்கே தாம்மா எங்கேயாவது போயிருப்பாங்க. டே நான் சொல்கிறேன்ல, வள்ளி வந்து ராமச்சந்திரன் வந்து முக்கியமான வேலையாக ஏதோ ஒரு குடோனுக்கு போகிறதா அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. குடோனுக்கு போகிறதாவா அப்படின்னா வந்து இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே, ஃபோன் பண்ணி பார்ப்போன்னு சொன்னால் பார்த்தா அங்கே ஃபோன் யாரும் எடுக்கலை அப்படின்னு சொன்னப்ப சரி நான் போய் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புறப்ப வந்து அறிவழகன் வந்து எனக்கு என்னமோ மனசுக்கு சரியாக படலை, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நிறைய பேர் திட்டம் போட்டிருக்காதா வந்து வீரா வந்து வேற சொல்லியிருக்கான் என்கிட்ட, அதனால் நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகனும் கிளம்பி இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த இடத்துக்கு வந்து தேட வந்திருக்கிறது விஷயம் கண்மணிக்கு வந்து தெரியாது. அதனால் சுற்றி முற்றி வந்து பார்த்துட்டு கரெக்டாக இங்கே மண்டபத்துக்கு வந்து கண்மணி வந்து எப்படியும் வந்து நிச்சயமாக வந்து நல்லபடியாக வந்து ராமச்சந்திரன் மாமா வந்து அங்கேயே வந்து பிடிச்சி வச்சாச்சு நம்ம, அதனால் இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், பிருந்தா உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றுறதுக்காக எவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ என்னடான்னா மனக்கோலத்தில் வந்து இவ்வளோ தூரம் சந்தோஷமாக கார்த்தி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, ஆனால் உன் நல்லதுக்காக தான் நான் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன், ஆனால் வீராக்கு எப்போவுமே வந்து இந்த குடும்பமும் ராமச்சந்திரன் மாறன் இவங்க எல்லாரும் வந்து நல்லவங்க தான், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜி வந்து அப்போ தான் வந்து அதிரடியாக ஒரு திட்டம் போடுறாங்க. இங்கே பாரு, கண்மணி தான் வந்து ராமச்சந்திரனை வந்து அழைச்சிட்டு போயிருக்கா, அப்படி இருக்கிறப்ப நம்ம ஆளுங்களை வச்சு அதிரடியாக ராமச்சந்திரனுக்கு வந்து ஏதாவது ஒரு முடிவு கட்டணுன்னா அந்த பழி வேறு வழி இல்லாமல் கண்மணி தான் செஞ்சதாக வந்து பழியும் விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக ஒரு திட்டம் போட்டுடுறாங்க. அப்போ வந்து அவங்க ஆளுங்களுக்கு வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கண்மணி ஆளுங்க எல்லாம் வெளியில் வந்து டீ சாப்பிட்லான்ட்டு கிளம்பி போயிருக்கேன். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் விஜியோட ஆளுங்க எல்லாரும் வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே மாறன் அறிவழகன் ரெண்டு பேரும் குடோனுக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தோன்னா ராமச்சந்திரனை பார்த்து வந்து என்ன அது இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் அப்பாவை காப்பாற்று, நான் மற்றவங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து ராமச்சந்திரனை வந்து காப்பாற்றிடுறாங்க அந்த சூழ்நிலையிலேருந்து. உடனே வந்து இங்கே செம மாதம் வந்து மாறனும் சரி அறிவழகனும் சரி ரெண்டு பேரும் டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுட்டு வந்து போய் ராமச்சந்திரன் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, ஏய் இல்லைடா சம்மந்தம் இல்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னாங்களா ஏதோ பிரச்சனைன்னு அதான் வந்து பார்த்தேன் அப்படிங்கிறப்ப, சரி இனிமேல் இங்கே இருந்து பிரயோஜனம் கிடையாது, அங்கே மண்டபத்தில் வேறு உங்களை காணும்னு வந்து யாருக்கும் சொல்லாத அளவுக்கு வந்து பதட்டத்தோடு வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து அத்தையும் சரி வீராவும் சரி நம்ம வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரனை அழைச்சிட்டு அதிரடியாக வந்து மண்டபத்துக்கு கிளம்பி வராங்க. கண்மணி மட்டும் ராமச்சந்திரனை வந்து மண்டபத்துக்கு வந்தோடனே பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி செம பல்பு வாங்க போகிறாங்க விஜயும் சேர்த்து. அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.